Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். நாற்பது வருஷமா இந்த உலகத்துல பெண்ணுன்னு ஒண்ணு இருக்கா அப்படின்னே தெரியாம, பெண்ணுனா பொண்ணு பொண்ணு லேடிஸ் இப்படிலாம் இருக்காங்களா அப்படின்னு தெரியாமையே ஒரு மனுஷன் வாழ்ந்திருக்காரு. நைன்டீன் செவன்டி டூல வியட்நாம்ல ஒரு வார் நடந்துச்சு. அந்த வார்ல நிறைய குடும்பம் செதறிச்சு இல்லையா? அப்படி குடும்பங்கள்ல செதறப்பட்ட ஒரு குடும்பம்னு சொன்னா இந்த who and லாங்குடைய குடும்பம் தான். அம்மா பாம் பிளாஸ்ட்ல இறந்துட்டாங்க. அப்பா அவங்களுடைய குழந்தைகளுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க. அதுல ஹூ வாங்க அவருடைய பிரதரும் சேர்ந்து காட்டுக்குள்ள வந்துட்டாங்க. அந்த வியட்நாம் காட்டுக்குள்ளேயே ஒரு வயசுல இருந்து அப்படியே வளர்ந்துட்டே இருந்தாங்க. பட் பெண் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குன்றதே அவங்களுக்கு தெரியாமே வளர்ந்துருக்காங்க. சடனா யாரையா ஒருத்தங்களை பார்த்தாலும் அவங்க நம்மளை அழிக்க தான் வந்திருக்காங்கன்னு பயந்துக்கிட்டு காட்டுக்குள்ளேயே தான் மறைஞ்சு மறைஞ்சு வாழ்ந்துருக்காங்க. அங்க கிடைக்கக்கூடிய மாமிசங்கள், அங்க கிடைக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் இப்படிலாம் சாப்பிட்டு சாப்பிட்டு வாழ்ந்துருக்காங்க. மெடிசனுக்கும் அந்த ஹெர்பல்ஸ் எல்லாம் பயன்படுத்தி அவங்களாவே தான் ரெமெடியை உருவாக்கியிருக்காங்களாம். இப்படியே வாழ்ந்துட்டு இருந்த அவங்கள சடனா கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்பதான் தெரிய வந்திருக்கு, ஓ கேர்ள்ஸ் எல்லாம் இருக்காங்களான்னு. ஆனா அவங்க இறக்குற வரைக்கும் அவங்களால எது பையன் எது பொண்ணுன்னு ஐடென்டிஃபையே பண்ண முடியாதான். கேன்சரின் காரணத்தினால அவர் இறந்தும் போயிட்டாரு. ஆயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி எத்தியோப்பியா இருக்கு இல்லையா, அங்க ஒரு ஆடு ஒரு இலைய தின்றுருக்கு. சாப்பிட்டதும் அந்த ஆடு செம ஆக்டிவ் ஆயிடுச்சு. அந்த ஆடு ஆக்டிவ் ஆனதை பார்த்ததும் ஆடை மேய்ச்சிட்டு வந்த ஆளும் சரி அந்த இலையை சாப்பிடலாமேன்னு சாப்பிட்ருக்காரு. அவருக்கும் செம ஆக்டிவ். இந்த விஷயத்த ஊர்லயே பெரிய மனுஷன் இருப்பார் தெரியுமா, அவர்கிட்ட போய் காட்டும் போது ஐயோ இந்த இலை ரொம்ப டேஞ்சரா இருக்கு அப்படின்னு சொல்லி தூக்கி நெருப்புல போட்டிருக்காராம். அவர் அதில் குளிர் காஞ்சிட்டு இருந்திருக்காரு. அந்த டைம்ல செம்ம ஸ்மெல் வந்திருக்கு. அடடே நல்லா ஸ்மெல் வருதேப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்கக்கூடிய ஆஷ் இருக்கும் இல்லையா, அந்த நெருப்பு அணைஞ்சதுக்கு அப்புறமா அது பொடியா இருக்கும்ல, அந்த பொடியை லைட்டா சுடுதண்ணில போட்டு குடிச்சா செம்ம டேஸ்டா இருந்திருக்கு. அது வேற எதுவும் கிடையாது, காஃபி. இப்போ நம்ம குடிக்கக்கூடிய காஃபி எல்லாம் காஃபி பீன்ஸ்ல வந்திருந்தாலும் அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா காஃபி இப்படி தான் உருவாகியிருக்கு. இப்போ வரைக்கும் காஃபி இல்லாத உலகம் ஏது? பர்ஃபெக்ஷனா இருக்கிறது எப்பவுமே பொண்ணுங்க தான்ப்பா அப்படின்னு சொன்னா பசங்களும் தான் அப்படின்னு சப்போர்ட்டுக்கு ஒரு கும்பல் வரும். இப்படி ஒரு விஷயத்த ரிசர்ச் மூலியமாவே சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தனி ரிசர்ச் நடத்திருக்காங்க. ரெண்டு வீடு எடுத்து அதுல ஒரு வீட்டுல பத்து பசங்களையும் இன்னொரு வீட்டுல பத்து பொண்ணுங்களையும் விட்டுருக்காங்க. ஒரு வாரம் கழிச்சு போய் பார்த்தா வீடு ஃபுல்லா கிறுக்கி வீட்டுல இருக்கிறதெல்லாம் உடச்சு தாறுமாறு ஆக்கி வச்சிருக்காங்க பசங்க இருக்கிற ரூம். அதே பொண்ணுங்க ரூமுக்கு போயிருக்கும் போது அழகா நீட்டா மடிச்சு வச்சு எந்த ஒரு குப்பையும் இல்லாம டஸ்ட் எல்லாம் பார்த்திருக்காங்க. இத்தனைக்கும் ரெண்டு செட் ஆஃப் பீப்புளுக்கும் யாருமே ட்ரைன் பண்ணல, அவங்களுக்குள்ளேயே அது தெரிஞ்சிருக்கு. அப்பதான் புரிய வந்திருக்கு, எப்பவுமே பெண்கள் பர்ஃபெக்டா இருக்கணும்னு நினைப்பாங்க, அது பை பர்த்டே அவங்களுக்கு உண்டு. பசங்க அப்படி கிடையாது, அலங்கோலமா போட்டணும் அப்படின்னு தான் நினைப்பாங்களாம். ரிசர்ச்சுக்கு அப்புறமா அது ப்ரூஃப் ஆயிருச்சு. பாம்பு கடியிலேயே பல வகை இருக்கு. எல்லா பாம்பு கடிச்சாலும் விஷம் ஏறாதுன்னு சொல்றாங்க. ஒரு சில பாம்புக்கு விஷமுறிவு மருந்து இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு மார்க் மட்டும் கடிச்சோன்னு இருந்துச்சுன்னா அது ரொம்ப டேஞ்சரஸான பாம்பு கடிச்சிருக்குன்னு அர்த்தம். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா ஹாஸ்பிட்டலுக்கு ஓடிடுங்கன்னு சொல்றாங்க. இல்ல உங்களுடைய கால்லையோ இல்ல கையிலயோ எங்க கடிச்சிருக்கோம் அங்க நிறைய குட்டி குட்டி டாட்ஸ் இருந்துச்சு, மார்க்ஸ் இருக்கு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பட் எதுக்கும் நீங்க போய் ஹாஸ்பிட்டலில் பாத்துருங்கன்னு அர்த்தம். இதுவே அந்த ரெண்டு டாட் இருக்கிற மாதிரி பாய்சனஸ் ஸ்னேக் இருக்கு இல்லையா, அது கடிச்ச உடனே கொஞ்சம் கொஞ்சமா வீங்க ஆரம்பிச்சிரும். அப்புறம் அந்த இடத்துல பயங்கர ரெட்டிஷ் ஆக ஆரம்பிச்சிரும், ரத்தம் கட்டின மாதிரி இருக்கும். அப்படின்னா டேஞ்சர் ஜோனு, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா போய் பார்த்தோம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த இடத்துல எதையுமே இறுக்கமா போட்டு கட்டக்கூடாதான். இன்கேஸ் அங்கேயே பிளட்டு கிளாட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பாய்சன் மேலே வர முடியாம பாடி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகாம எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துலயே ரத்தம் ஃபுல்லாக ஸ்டாக்னேட் ஆயிடும். அந்த இடத்தையும் ரிமூவ் பண்ண வேண்டியதா வந்துடும். இந்த மாதிரி நிறைய பேருக்கு கையும் காலையும் ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அதனால பாம்பு கடிச்சா முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா ஹாஸ்பிட்டலுக்கு போயிடதான் சொல்லுவாங்க. முன்னாடி காலத்துலலாம் நம்ம படத்துலயே பார்த்திருப்போம், வீடு தீப்பத்தி எரிஞ்சுதுன்னா உடனே ஹீரோ உள்ள போய் எல்லாரையும் காப்பாத்திட்டு வந்து ஹீரோவும் தப்பிச்சிருவாரு. ஆனா இப்போ அப்படிலாம் நடக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா முன்னாடி ஒரு வீடு பேர்ன் ஆச்சு அப்படின்னா பதிமூணு நிமிஷம் ஆகுமா அந்த வீடு ஃபுல்லா தீ பிடிக்கிறதுக்கு. ஆனா இப்போ மூணு இல்லைன்னா அஞ்சு நிமிஷத்துக்குள்ள வீடு மொத்தமாவே தீ பத்திக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா நீங்க தப்பிக்க தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. இந்த விஷயத்தையும் ரிசர்ச்சா எடுத்தாங்க. அந்த ரிசர்ச்ல இது தெரிய வந்திருக்கு. அதனால யாருமே இதுக்கப்புறம் ஸ்டண்ட் பண்ணக்கூடாது, அதுக்கு என்னென்ன மெஷர்மெண்ட்ஸ் பண்ணுமோ அது எல்லாத்தையும் உடனே எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட உங்களுக்கு நான் வந்து சந்திக்கிறேன். Until and this is bye from Vijayasri. Take care.